நான் போனதுக்கு அப்புறம் ஷர்ட்டை கட்டி பிடிச்சு தூங்குற அளவுக்கு என் மேல பிரியம் இருக்குல்ல. பின்ன ஏன் நான் ஷர்ட் கொடுக்கும்போது கோவப்படுற மாதிரி நடிக்கணும்? உங்களுக்கு அவ்வளவு ஆசை இருந்தா என்னையே கட்டி பிடிச்சிருக்கலாம்ல. நீங்க அடிச்சது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிளீஸ், நான் சொல்ற கொஞ்சம் நம்பு. உன்னோட ஆசைகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் தகுந்தவன் நான் இல்லை. கல்யாணத்தன்னைக்கு ஒரு பொண்ணு கழுத்துல ஏற மஞ்ச கயிறு தாலி கயிறா நிலைக்கிறதும் தாம்பு கயிறா மாறுறதும் அதை கட்டவனோட யோகிதை பொறுத்தது. எனக்கு அந்த யோகிதை இல்லை. என்னை மறந்துரு.
அப்புறம்
நீ நினைக்கிற மாதிரி நான் எந்த வேலையிலும் இல்லை, சுயமா சம்பாதிக்கிறவனும் இல்லை, உனக்கு எந்த விதத்திலையும் நான் தகுதியானவனும் இல்லை. இனியும் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. பூக்கிற எல்லா பூவும் பூஜைக்கு போகணும்னு தான் ஆசைப்படுது. ஆனா அது பூஜைக்கு போறதும் புதக்குழிக்கு போறதும் அந்த பூவோட ஆசைப்படி நடக்கிறது இல்ல. அது மாதிரிதான் வாழ்க்கையும். நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை விளையாட்டு இல்ல. தயவு செஞ்சு என்னை மறந்துரு.
அற்புதமான நடிப்பு, அருமையான வசனம். நாளைக்கு காலையில நான் கொடுத்த ஷர்ட்டை நீங்க போட்டு வரீங்க, ஓகே?
எனக்கு கோயிலுக்கு வர சொன்னீங்களாமே, கோபால் சொன்னாரு.
ராத்திரி நீயும் சுமித்ராவும் பேசிட்டு இருந்தத நான் கேட்டேன். சுமித்ரா பிறந்ததுல இருந்து ஒரு நாள் கூட என்ன பிரிஞ்சு இருந்ததே இல்லை. இன்னைக்கு என்ன பார்க்காம இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை பார்க்காம இருக்க முடியாதுங்கிறதுக்காக என் கூட ஊருக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
அவதான் என்ன புரிஞ்சுக்கலன்னா நீங்களுமே என்ன புரிஞ்சுக்கல.
உன்னை நல்லா புரிஞ்சுகிட்டதுனாலதான்ப்பா உன்கிட்ட பேச வந்தேன். காதலிக்கிற பொண்ணு முன்னால விதவிதமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நான் அப்படி இப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு தெரியுற இந்த வயசுல வேலை வெட்டி இல்லாதவங்கிற உண்மைய சொன்னியே, அதுல உன் நேர்மையை புரிஞ்சுக்கிட்டேன். திடீர்னு நான் கண்ணை மூடிட்டா என் பேத்தி அனாதையா நிப்பாளேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப அவளை அன்பா கவனிச்சுக்கிறதுக்கு நீ இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கிட்ட.
பாட்டி, சுமித்ராவுக்கு நான் எந்த விதத்திலையும் தகுதியானவன் இல்ல.
ஒரு பொண்ணை ஏத்துக்க உனக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சு நீ ஒதுங்கிறத விட அந்த பொண்ணுக்கு தகுதியானவனா உன்னை ஏன் மாத்திக்க கூடாது? நான் மறுபடி ஊர்ல இருந்து வரும்போது நீ ஒரு நல்ல வேலையில இருக்கணும்.
நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் ஜாயின் பண்ணதே பாலுவோட ஃபிகரை ஃபீட் பண்ணதான்.
டேய் செயினை குடுறா.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறமா பாக்கலாண்டி.
என்ன தகராறீங்க சார்? ஒரு பொண்ணு கழுத்துல இருந்து செயின் அறுத்துட்டு ஓடி வந்தான் சார். நான் பிடிக்கலாம் என்னால ஓடி போயிருப்பான் சார்.
இல்ல சார், நான் திருடல, இவன் தான் திருடிட்டு ஓடி வந்தான்.
ஏய், யார பாத்திர திருடன்ற? நீ திருடிட்டு என் மேல போறியா? சார், இவன் தான் திருடன்.
பாலு, என்னாச்சு பாலு? என்ன நடந்தது?
செயின் இவன் திருடிட்டு பழைய ஏமால போடுறான் சுமித்ரா.
ஏண்டா பட்ட பகல்ல செயினை திருட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அடிக்கிறியா?
யோ, யார பார்த்து திருடன்னு சொல்ற? இவர் யார் தெரியுமா? ஒரு பெரிய ஆபீஸ்ல கௌரவமான வேலையில இருக்காரு. இவர் எதுக்காக செயினை திருடணும்?
யார் இவனா? கேவலம் ஒரு பொண்ணு கழுத்துல செயினை திருடிட்டு ஓடி வந்தவன் இவன் பெரிய கம்பெனில வேலை செய்யறானா?
ஏண்டா சில்லறை வேணும்னு போய் சொல்லி என் பேரை யூஸ் பண்ணி சைக்கிள் திருடிட்டு போனானே. நீ சிட்டிக்குள்ள எங்கேயாவது என்கிட்ட மாட்டுவேன்னு தேடிட்டே இருந்தேன்டா நானு.
அட ஊரறிஞ்ச திருடனா இருப்பான் போல இருக்கு. அவன் பாக்கெட்டை செக் பண்ணி பாருங்க, இன்னும் என்னென்ன திருடி இருக்கான்னு பாப்போம்.
நான் சொல்லல, இவன் தான் திருடிட்டு வந்தான்னு. இப்போ அதை நம்புங்க சார்.
இல்ல, நான் எடுக்கல, என்ன நம்புங்க சார். இந்த செயின் எப்படி என் பாக்கெட்ல வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ஏண்டா போலீஸ்காரங்கிட்டே திருநாச்சே நீ?
உண்மையை சொல்லுங்க, நீங்க திருடுனீங்களா?
சைக்கிளை திருடினது உண்மைதான், ஆனா செயினை நான் திருடல. என்ன நம்பு சுமித்ரா.
என்னைக்கு ஒரு திருடன் எல்லாத்தையும் தானே திருடினதா ஒத்துக்கிட்டு இருக்கான். கேவலம் ஒரு சைக்கிள் திருடனேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? இவ்வளவு கேவலமானவன் கூட பழகுறதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
என்ன மேன், என்ன இங்க கலாட்டா?
பழைய கேடு சார், இவன் செயினை திருட்டு ஓடி இருக்கான், பப்ளிக் பிடிச்சிட்டாங்க.
கான்ஸ்டபிள்.
ஆமா, வக்கீலையா வந்துட்டாரா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாருமா. அம்மா, நான் சேம்பர் வரைக்கும் போயிட்டு வரேன், நீங்க எங்கேயும் இருங்க.
சரி.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல வீராப்பா கேஸ் நடத்துறியா?
இந்த உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் கேச நடத்துவேன். ஆனா வீட்டை உனக்கு விட்டு கொடுத்துருவேன்னு மட்டும் கனவு காணாத.
இத பார், எப்ப உன் மகளை தொட்டு தாலி கட்டி உன் வீட்டு மருமகனான்னோ அப்பவே அந்த வீட்டு மேல எனக்கும் உரிமை உண்டு, பங்கு உண்டு. என் பங்குக்கு அந்த வீட்டை துண்டு போடாம விட மாட்டேன்.
எப்ப கட்டின பொண்டாட்டின்னு கூட பாக்காம காசுக்காக என் மகளை கொலை பண்ணினியோ அன்னைக்கே உனக்கும் எனக்கும் இருந்த மருமக மாமியாருங்கிற ஒட்டு உறவு எல்லாம் அறுந்து போச்சு. அதுக்கப்புறமும் சொத்துல பங்கு கேக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என் மகன் டெல்லியில இருந்து வந்ததும் உன் பேத்தி அவனுக்கு கட்டி வச்சு வீட்டை அவன் பேர்ல எழுதி வச்சிரு. கடைசி காலத்துல போனா போதுன்னு கால் வைத்து கஞ்சாவது உனக்கு ஊத்துறேன். இல்ல கேஸ் என் பக்கம் ஜெயிச்சது, நீயும் உன் பேத்தியும் அனாதையா நடுத்தருவில் நிப்பீங்க.
அத கோர்ட் முடிவு பண்ணட்டும்.
யார் வந்திருப்பாங்க? பாட்டிமா வந்திருப்பாங்களோ? சூட் கேஸ் பேக் எல்லாம் இருக்கே, யார் வந்திருப்பாங்க? பாட்டிமா, பாட்டிமா, பாட்டிமா.
ஷாக்கா இருக்கா? மகேஷ் மறந்துட்டியா? சின்ன வயசுல பார்த்தது. வா வர வா, என்னமா வளர்ந்துட்ட. சுமிக்குட்டி, நீ படிச்ச பொண்ணா இருந்தா கூட அத்தை மகனை பார்த்த உடனே என்னமா வைக்கப்படுற. எனக்கு லீவு கிடைச்சு டெல்லியில இருந்து நான் மெட்ராஸ் வந்த உடனே எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? உன்னையும் பாட்டிமாவையும் பார்க்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? என்ன நான் பாட்டுல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சும்மா நின்னுட்டு இருக்க. சுமிக்குட்டி, உனக்காக நான் டெல்லியில இருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? தாஜ்மஹல். உனக்கு என்னோட அன்பு பரிசு.
இது காஷ்மீர் சால்வை, பாட்டிமாக்காக. ஆமா, பாட்டிமா எங்க?
கேஸ் விஷயமா ஊருக்கு போயிருக்காங்க.
கேஸா? என்ன கேஸ்? யார் மேல?
உங்க அப்பா இந்த வீட்டு மேல அவங்களுக்கும் பங்கு இருக்குன்னு கேஸ் போட்டிருக்காரு. அதுக்காக தான் பாட்டி வெளியூர் போயிருக்காங்க.
ஷிட், எங்க அப்பா கேஸ் போட்டுருக்காரா? அதுவும் நம்ம பாட்டிமா மேலையா? நோ நோ சுமித்ரா, எனக்கு சொத்து முக்கியம் இல்ல, சொந்தம் தான் முக்கியம். எஸ், சொந்தம் தான் முக்கியம். அப்பாட்ட நான் பேசிக்கிறேன். ஓகே? ஏய், வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒரு கப் காஃபி கிடையாதா?
ஒரு நிமிஷம் சார்.
நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ்? உனக்கு எனக்கு சேர்த்து நானே காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். அப்புறம் எனக்கு சக்கரை கொஞ்சம் தூக்கல், உனக்கு அப்படிதானே? அப்படிதான் அப்படிதான்.
504 அந்த லாக்கப் ஓபன் பண்ணு. பாலு வா.
யாரு யார் வேணும் உங்களுக்கு?
சுமித்ரா பார்க்கணும்.
சுமி,
சுமித்ரா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. முதல்ல வெளியே போ.
உன்னை பார்த்து உண்மையை சொல்லான்னு தான் வந்தேன்.
இங்க பார், எப்ப நீ ஒரு திருடன் தெரிஞ்சதோ அன்னைக்கே என் மனசுல உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன். என் முகத்தை முடிக்க உனக்கு வெக்கமா இல்ல? தயவு செஞ்சு வெளியே போ.
இல்ல சுமித்ரா,
என் முன்னாடி நிக்காத, வெளியே போ.
சுமித்ரா, ஆசைப்பட்டு தொடச்சு வைக்கிறதுக்கும் ஆத்திரப்பட்டு தூக்கி எறியறதுக்கும் காதலுங்கிறது இப்ப நீ உடச்சியே அது மாதிரி பொம்மை இல்லை. என்னை புரிஞ்சிக்காம என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்ட. வெறுக்க ஆரம்பிச்சதாலே என்னை புரிஞ்சிக்காம போற.
உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறனால தான் சொல்றேன், என் முன்னாடி நிக்காத, வெளியே போ.
சுமி, ரிலாக்ஸ்டா. வாங்க வாங்க பிரதர். லவ்வா? அதான் மனசுல இருந்தே உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன் வெளியே போடான்னு சொல்றல்ல, அப்புறம் ஏன் பண்ணிக்கிற? போப்பா போ. ஆமா, மத்த விஷயங்கள்லாம் எப்படி? முடிச்சிட்டியா? புரியல, முடிச்சிட்டியான்னு கேக்குறேன். என்ன இன்னும் முடிக்கலையா?
என்னடா சொன்ன?
என்ன
போ சொல்லுவேன், போ சொல்லுவேன், கொலை பண்ணிடுவேன், கொலை பண்ணிடுவேன்.
என்ன ஆச்சு?
என்ன சொல்றான் தெரியுமா அவன்?
என்ன சொன்னா?
அத சொல்றதுக்கு வாய் கூசுது. முடிஞ்ச அளவுக்கு நான் அவளை அனுபவிச்சுட்டேன். இனிமே அவ கழுத்துல எவன் தாலி கட்டா எனக்கு என்னன்னு கேட்கலாம். என்னடா என்னடா
நிறுத்து! நீ திருடன் தெரிஞ்சதை என்னை கெட்டு போனவன் சொல்றியே. இவ்வளவு கேவலமான கூட பழகணும்னு நினைச்சு அணு அணுவா செத்துட்டு இருக்கேன்.
என்னடா முறைக்கிற? போடா.
யோ நித்யா, என்னயா இந்த அடிக்கிற? நீ தான் பணத்தை கொடுத்து அந்த 3 பேரையும் செம்தியா அடி, நான் வந்து உன்னை அடிக்கிற மாதிரி அடிச்சு காப்பாத்துறேன்னு சொன்னேன். சும்மா நச்சா போதுன்னு சொல்லிட்டு மெய்யாலுமே அடிக்கிறியா? இந்தாயா வந்து விட்டு.
பாட்டி, இவங்க சொல்ற நம்பாதீங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எதுவுமே செய்யல. என்ன நம்புங்க பாட்டி, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
நல்லவனை போல இருப்பான் பரம சண்டாளங்கிறத நிரூபிச்சுட்டேடா பாவி. உன் நிழல் பட்டா கூட பாவம். என் மூஞ்சிலே முழிக்காத, போடா வெளிய. மகேஷ், மகேஷ்.
மகேஷ், மகேஷ் வாங்க.